நண்பர்களே வணக்கம். கோவிலில் மணியடிக்கும் வேலையை ஒருவர் செய்து வந்தார். 60ஐயும் தாண்டிய அவர் படிக்காதவர். 40 ஆண்டுகளாக அக்கோவிலில் பணியாற்றி வந்தார். கோவிலில் புதிய ஆயர் ஒருவர் பொறுப்பேற்றார். அவர் படிக்காதவரை பார்த்து, நீ ஒரு மாதத்தில் எழுதவும் படிக்கவும் கற்றுக்கொள்ள வேண்டும், இல்லையென்றால் பணியிலிருந்து நீக்கப்படுவாய் என்றார். ஒரு மாதம் கழித்து அவர் பணி நீக்கம் செய்யப்பட்டார். வீட்டிற்கு போகும் வழியில் தேநீர் அருந்த விரும்பினார். ஒரு டீ கடையும் கண்ணில் படவில்லை. என்னைப் போல தேநீர் அருந்த விரும்புவோர் பலர் இருப்பரே, ஒரு டீ கடை ஆரம்பித்தால் என்ன என்று யோசித்தார். ஆகவே ஒரு டீ கடை துவங்கினார். சில வருடங்களில் பல கிளைகள் துவங்கி பணக்காரரானார். வங்கிக்குச் சென்று வங்கி கணக்கு துவங்க வேண்டும் என்றார். வங்கி மேலாளர் ஒரு படிவத்தை கொடுத்து, ஐயா, இந்த படிவத்தை வாசித்து நிரப்பி கையெழுத்து போட்டு தாருங்கள் என்றார். நான் படிப்பறிவற்றவன் ஐயா, நீங்கள் தயவு செய்து படிவத்தை படித்துக் காட்டுங்கள் என்றார் அவர். எழுத படிக்க தெரியாமலேயே நீங்கள் செல்வந்தனானால், எழுத படிக்க கற்றிருந்தால் நீங்கள் என்னவாகியிருப்பீர்கள் என்று கேட்டார் வங்கி மேலாளர். கோவிலில் மணி அடித்துக் கொண்டிருப்பேன் என்றார் அவர். நண்பர்களே, நிதானமாக சற்று யோசித்தால் நம் தோல்வியை கூட வெற்றியாய் மாற்றலாம். யோசியுங்கள், தோல்வியை வெற்றியாய் மாற்றுங்கள்.